அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். ஒரே ஆளா நின்னு நாடாளுமன்றத்துக்குள்ள ஆளுங்கட்சியை சும்மா தெறிக்க விட்டிருக்காரு ராகுல் காந்தி அப்படின்ட்டு சொல்லலாம். கடந்த பத்து வருஷத்துல இல்லாத அளவிற்கு மோடி அவர்களையே எழுந்திருச்சு பதில் சொல்ல வச்சிருக்காருன்னா நீங்க பாத்துக்குங்க. அதுவும் இடைமறிச்சு மோடி பதில் சொல்றாருன்னா எந்த அளவிற்கு ராகுல் காந்தியினுடைய பேச்சு இருந்திருக்கும் அப்படின்றதும், அதே வேளையில இங்க இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சம்பவங்களை கிழி கிழின்னு கிழிச்சிருக்காது. அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமா பத்து வருடத்துல என்னென்னலாம் நடந்துச்சோ அது எல்லாத்தையும் பட்டியலிட்டு காமிச்சிருக்காரு. இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நம்மளுடைய தமிழ் ட்ரெண்டிங் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள வாங்க போலாம். நாடாளுமன்றத்துல நீட் விவகாரம் குறித்து எங்களை பேச வைக்கணும் அப்படின்ட்டு இன்று காலையில வந்து எதிர்கட்சிகள் மிகப்பெரிய அளவுல முழக்கமிட்டன அப்படின்றத பார்த்தோம். ஆனா அங்க இருக்கக்கூடிய சபாநாயகர் அதற்கு அனுமதி தரல. அதன் பின்பு வெளிநடப்பு செஞ்சாங்க. அவை மதியானம் கூடுது. மதியம் கூட உடனே ராகுல் காந்தி அவர்கள் பேச ஆரம்பிக்கிறாரு பேச ஆரம்பிக்கிறாரு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் பேசுறாரு மனுஷன். நின்ன இடத்துல இருந்து சும்மா அடி அடின்னு அடிச்சு நொறுக்கிட்டாரு அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் ஆளுங்கட்சி தரப்புல இருந்து இருக்கக்கூடிய மோடியா இருக்கட்டும், இல்ல அமித்ஷாவா இருக்கட்டும், ராஜ்நாத் சிங்கா இருக்கட்டும், இவங்க முகத்துலலாம் ஈ ஆடல அப்படியே உக்காந்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இவர்கள் எதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்களோ, முக்கியமா இந்துத்துவாவை வச்சு சிவனோட படத்தெல்லாம் உள்ள கொண்டு வந்து சிவன் கையில இருக்கக்கூடிய திருசூலத்தெல்லாம் காமிச்சு இதெல்லாம் என்ன அப்படின்ற அளவுக்கு ராகுல் காந்தி அவர்கள் கேட்டுட்டார். என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, சிவனோட படத்தை வச்சு அவர் காட்டுறாரு, காட்டி திருசூலத்தை மெயின்டைன் பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, திரிசூலம் என்பது இங்க இருக்கக்கூடிய ஆயுதம், ஆனா அது அகிம்சைக்கான ஆயுதம் அப்படின்ட்டு தான் அவர் சொல்றாரு. நாங்கெல்லாம் அகிம்சைவாதிகள், காந்தி இன்னும் உயிரோட இருந்து கொண்டிருக்கிறார். ஆனா இங்க இருக்கக்கூடிய பிஜேபி என்ன பண்ணுது, இங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் என்ன பண்ணுது, இந்து அப்படின்ற போர்வைக்குள்ள மிகப்பெரிய வன்முறையை தூண்டி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு முக்கியமான இதுவை யாரு முன்னாடி, பிஜேபி முன்னாடியே சொல்றாரு. பிஜேபினாலே வன்முறை தான், வன்முறை தான் இவங்க நாடு முழுவதும் கட்டவிழ்த்து கொண்டுள்ளார்கள். கேட்டா அவங்க இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்றாங்க அப்படின்ட்டு சொல்றாரு. இன்னும் சொல்றாரு அவரு, மோடி அவர்கள் வந்து பயாலஜிக்கலா பிறக்கல, அவர் தன்னுடைய கடவுள் அவதாரம் அப்படின்ட்டு சொல்றாரு அப்படின்னும் பொழுது சபாநாயகர் அவருக்கு நீங்க மரியாதை தரணும், அதற்கு மோடி தானே சொல்லியிருக்காரு, நான் ஒண்ணும் தப்பா சொல்லையே அப்படின்றத மென்ஷன் பண்றாரு அவர். அதாவது கடவுள்கிட்ட இருந்து மோடிக்கு மெசேஜ் வரும் போல, அதை மோடி அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறாரோ. குறிப்பா இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை அப்படின்ட்டு ஒண்ணு நடந்துச்சுல்ல, அப்ப எவ்வளவு மக்கள் வந்து கஷ்டப்பட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய குறு விவசாயிகளா இருக்கட்டும், இல்ல சிறு வியாபாரிகளா இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே ஒண்ணும் தெரியாத போனாங்க. இருந்த இடத்த எல்லாம் வித்துட்டு அந்த அளவுக்கு காணாம போனாங்கன்னு சொல்லலாம். இப்ப இதெல்லாம் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தை சொல்றாரு. இப்ப இந்த மெசேஜ் யாருகிட்ட இருந்து வந்துச்சு? இது கடவுள்கிட்ட இருந்து வந்துச்சா?
கடவுள் தான் மோடி அவர்களுக்கு இந்த மெசேஜை கொடுத்தாரா அப்படின்ற கேள்வியை நக்கலா மனுஷன் அப்படியே சிரிக்காம கொள்ளாம நக்கலா பேசியிருக்காரு. இப்ப இன்னொன்னு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. என்னன்னு சொல்றாரு, மும்பை துறைமுகத்தை அதானி அவர்களுக்கு கொடுக்கறதா கடவுள் வந்து மோடி அவர்களுக்கு மெசேஜ் பண்ணியிருக்காரு போல, இந்த மாதிரி சொல்றாரு. இப்ப இது எவ்வளவு ஒரு கேட்கும் போல சிரிப்பா வருது இல்ல? அப்ப இங்க மோடி செய்யக்கூடிய எல்லா விஷயமும் கடவுள் கிட்ட இருந்தா ஆர்டர் வருதா? மக்களுக்கானது எதுவுமே கிடையாதா? அக்னிபாத் திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வரீங்க. அக்னிபாத் திட்டத்தை பத்தி அவர் சொல்றாரு, யூஸ் அண்ட் த்ரோவாக நீங்கள் அந்த திட்டத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஏன்னா அக்னிபாத் திட்டத்தின் கீழ் ஒரு ராணுவ வீரர் மரணம் அடைந்தால் அவருக்கு அரசு உரிய மரியாதை செலுத்துமா? அதை வீர மரணமாக இந்த அரசு கருதுமா அப்படின்ட்டு கேக்குறாரு. ஏன் கேக்குறாரு? ஏன்னா நான்கு ஆண்டு தான் அக்னிபாத் திட்டம். அதன் பின்பு அதுல ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டு ராணுவத்துல தொடர்ந்து இருப்பாங்க, மீதி பேரெல்லாம் வீட்டுக்கு போன்னு சொல்றாங்க. அப்ப இது ஒரு யூஸ் அண்ட் த்ரோ தானே அப்படின்ட்டு கேக்குறாரு. மிக முக்கியமான கேள்வி இல்ல. ராகுல் காந்தியினுடைய அறிக்கையில, காங்கிரஸ் கட்சியினுடைய அறிக்கையில என்ன இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் போல நாங்கள் ஜெயித்து வந்தால் இந்த அக்னிபாத் திட்டத்தை ரத்து செய்வோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. இப்ப அந்த விஷயத்தை அவர் கேட்கிறார் நாடாளுமன்றத்திற்குள்ள வந்து. இன்னொரு விஷயம், நீட்டு தான், நீட்டு குறித்து மனுஷன் பூந்து விளாசிட்டாரு. நீட்டு வந்து இங்க இருக்கக்கூடிய பணக்காரர்களுக்கானது அப்படின்ட்டு சொல்றாரு. தொடர்ந்து தமிழ்நாடு சொல்லி கொண்டிருந்தது அது. தமிழ்நாடு நீட்டுக்கு மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருந்துச்சு. அப்பெல்லாம் வந்து இங்க எவ்வளவு பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஆஹா ஆஹா அதுக்கு வந்து நீங்களாம் நீட்டு எவ்வளவு பெரிய தேர்வு தெரியுமா, எவ்வளவு நல்ல தேர்வு தெரியுமா அப்படின்ட்டு. இப்ப அவர் சொல்றாரு நீட்டு பணக்காரர்களுக்கானது. ஏன்னா இன்ஸ்டிடியூஷன்ல போயிட்டு படிக்கிறவங்க யாரா இருக்கா, பணம் வச்சிருக்கணும் இல்லையா, கொஸ்டின் பேப்பர் வாங்கணுமா அதுக்கு பணம் வச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. கடந்த ஏழு ஆண்டுகளில் எழுபது முறை வினாத்தாள் கசிவு என்பது இந்த மோடி அரசாங்கத்தின் கீழ் நடந்துள்ளது. இப்ப எந்த அளவுக்கு உங்களுடைய லட்சணம் இருக்கு அப்படின்றத கேட்கிறார். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி இல்ல. இப்ப நம்ம மோடி அவர்கள் பதவியேத்த பதினஞ்சு நாளுக்குள்ள பாத்தீங்கன்னா பத்து சம்பவம் நடந்ததா ராகுல் காந்தி பட்டியல் போட்டார். இப்ப வினாத்தாள் கசிவு மட்டுமே எழுபது நடந்திருக்குன்னு சொல்றாரு. நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச இந்த தடவை நீட்டு, அப்புறம் நெட்டு, நீட்டு முப்பத்தி மூணு லட்சத்துக்கு வினாத்தாளை வித்திருக்காங்க, நெட்டை ஐயாயிரம் ரூபாய்க்கு வித்திருக்காங்க. இதுலயே தெரியுது எந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்டா நமக்கு கிடைக்குது அப்படின்றத. நீங்க டாக்டர் ஆகணுமா, டாக்டர் ஆகணும்னா ஒரு முப்பத்தி மூணு லட்சம் ஒரு ஐம்பது லட்சம் இருந்தா போதும், நீங்க டாக்டர் ஆயிடலாம். இங்க இருக்கக்கூடிய மிக உயர்ந்த அரசு மருத்துவமனையில மருத்துவக் கல்லூரியில உங்களுக்கு சீட்டு கிடைச்சிடும். அது டெல்லியிலயோ இல்ல மற்ற இடத்துலயோ. இப்ப இதற்கெல்லாம் நீங்க யாரா இருக்கணும், பணக்காரரா இருக்கணும். இங்க இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்றத ராகுல் காந்தி கேட்கிறார். மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி. இப்ப மோடி அவர்கள் அப்படியே என்னடா பண்றது அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. எப்ப அவர் எத்தனை மையம் பதில் சொன்னாரு, நீங்க இந்துன்ற போர்வையில வந்து இங்க மிகப்பெரிய வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா. அப்ப இந்துக்களா இருந்து கொண்டு நீங்கள் ஒருத்தரம் பண்றீங்க என்ன போலதான் எழுந்து நீங்கள் இந்துக்களை கொச்சைப்படுத்துகிறீர்கள் அப்படின்ட்டு சொன்னார். அப்பதான் ராகுல் காந்தி மிக முக்கியமான ஒரு டயலாக் சொல்றாரு. என்ன டயலாக் தெரியுமா? நான் இந்து முஸ்லீம் அப்படின்னு சொல்ல, எல்லா மதமும் என்ன சொல்லி தருதுன்னு கேட்டீங்கன்னா எல்லா மதமும் அகிம்சையை தான் சொல்லி கொண்டிருக்கிறது, எல்லா மதமும் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தைரியத்தை வரவழைத்துக் கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு சொல்றாரு. அது எல்லாத்தையும் குறிப்பிட்டு தான் சொல்றாரு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, இங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் இந்துக்களும் அப்படின்ட்டு சொல்லிட்டு நாங்க தான் இந்துக்களை பாதுகாக்கணும்னு சொல்றீங்களா, நீங்க தான் இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறீர்கள் அப்படின்ட்டு சொல்றாரு. அதையும் அவர் சொல்றாரு, நீங்க யார் மீது யாருக்காக நீங்க இங்க போராடி கொண்டிருக்கிறீர்கள் இந்து அப்படின்ற அடிப்படையில. இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவா, இல்ல இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவா, இல்ல இங்க இருக்கக்கூடிய தலித் மக்களுக்காகவா? இவங்கெல்லாம் நீங்க என்ன பண்ணிட்டீங்க, என்ன பண்ணிருக்கீங்க, நீங்க ஃபர்ஸ்ட் பட்டியல் போடுங்களேன், நீங்க தான் கடவுளின் பிள்ளையாச்சே அப்படின்ட்டு திரும்ப திரும்ப மோடி அவர்களை டார்கெட் பண்ணி பேசுறாரு அப்படின்ட்டே பார்த்துடலாம். அப்ப நீட்டு விவகாரமா இருக்கட்டும், பணமிதப்பு நடவடிக்கையா இருக்கட்டும், அதன் பின்பு வினாத்தாள் கசிவுல இருந்து இந்த நெட்டு விவகாரத்துல இருந்து எல்லாத்தையும் மனுஷன் அடிச்சுட்டாப்ல. ஒன்றரை மணி நேரம் பேசுறாரு. திரும்ப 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 மோடி அவர்கள் பேசாத பேச வைக்க கூடாது அப்படின்ட்டு நினைச்ச எல்லா விஷயத்தையும் நீங்க பேசிட்டாரு. ஏன்னு பாத்தீங்கன்னா நீங்க முதல்ல அவங்க பேச விட்டுருந்தா அவங்க அமைதியா போயிருப்பாங்க. ஆனா நீங்க எந்த இடத்த பேசக்கூடாதுன்னு சொல்றீங்களோ, இல்ல நீ பேசக்கூடாதுன்னு சொல்றியா, அந்த இடத்த நான் வந்து உனக்கு வந்து பேசுறேன். நீ என்னென்ன திட்டம்லாம் கொண்டு வந்த, அந்த திட்டத்துல எதனா ஒண்ணுனாச்சும் நன்மை இருக்கா? அக்னிபாத் திட்டத்துல எதனா ஒரு நன்மை இருக்கா? இல்ல. நீட்டு இல்ல. வேற என்ன என்னதான் நீங்க ரயில்வே ஆக்சிடென்ட் இல்ல இந்துத்துவம் அப்படின்ட்டு பண்றீங்க, அதுலனாச்சும் ஒரு சரியான ஒரு இது இருக்கா? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா விமான நிலையங்கள்ல பாத்தீங்கன்னா மேற்கூரைகள் இடிஞ்சு உள்ளது, அதையும் பேசுறாரு. இப்ப அந்த அளவுக்கு தரமற்ற விமான நிலையங்கள் கட்டப்படுகிறது. அதே நேரத்துல ராமர் கோயில் கட்டுறீங்க, அதுல தண்ணி ஒழுகுது, அதை தலைமை அர்ச்சகரே புகார் சொல்றாரு. அப்ப நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான செயல்களிலும் என்ன இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊழல் இருந்து கொண்டிருக்கிறது. ஊழலினுடைய அரசாங்கமா தான் இந்த மோடி அரசு இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இதுக்கெல்லாம் மக்கள் உங்களுக்கு சரியான பதிலடி கொடுப்பார்கள் அப்படின்றத ரொம்ப முக்கியம். லாஸ்டா ஒரு இன் பாயிண்ட் போட்டு சொல்றாரு அவரு, குஜராத்தில் இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், அதை நீங்க பார்க்க தான் போறீங்க, அந்த அளவிற்கு நாங்கள் வலிமையாக செயல்படுகிறோம் அப்படின்ட்டு சொல்றாரு. இன்னும் அவர் சொன்னது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு தூரம் பேசுறாரு மனுஷன், இவர் ஆட்சிக்கு வந்தா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்த்ததுனால அவர் சொல்றாரு, நாங்கள் எதிர்கட்சியா இருந்தது தான் நல்லது, இப்ப மிக முக்கியமான ஒரு எதிர்கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஏன்னா போன தடவை வந்து எதிர்கட்சி அந்தஸ்து இல்லைன்றதுனால தானே நீங்க துணை சபாநாயகர் பதவி எடுத்துட்டீங்க, பேச விடாம பண்ணீங்க. ஆஹ் இன்னும் சொல்லணும்னா நாடாளுமன்ற அவைக்குள்ளே மோடி அவர்கள் வரல. ஆனா இப்ப நீங்க உக்காந்து கேக்குறீங்கல்ல, அந்த உக்காந்து கேட்க வச்சது யாரு? ராகுல் காந்தி தானே. இது வரைக்கும் நீங்க எதனா ஒரு இதுக்கு பதில் சொல்லிருக்கீங்களா? மணிப்பூர் விஷயத்துல மோடி அவர்களை பேச வைக்கிறதுக்காக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் தான் அவர் வந்து பேசினாரு. ஆனா இப்ப ராகுல் காந்தி பேசுறாரு, நடுவுல எழுந்துச்சு பேசுறாரு. எந்த அளவுக்கு அந்த ஸ்பீச் இருக்கும் அப்படின்ட்டு பாத்துக்கோங்க. இப்ப உங்களை எல்லாத்தையும் அலற விட்டாரு ராகுல் காந்தி அப்படின்ட்டு சொல்லாமா மோடி அவர்களையே? அதுதானே உண்மையா இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப மக்களுடைய குரலாக எதிர்கட்சிகள் ஒலித்துக் கொண்டிருக்கிறேன். அதான் அவர் சொல்றாரு, நான் வந்து மக்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறேன், அதுதான் எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு. நான் எதிர்கட்சியா இருக்கிறதுல தான் மிக பெருமை கொள்கிறேன். ஆனா உங்களுக்கு அது தேவைப்படல. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இங்க இருக்கக்கூடிய அதிகாரம் தான் எல்லாத்தோட உயர்ந்ததுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அது கிடையாது. ஆனா அதிகாரத்தை எதிர்த்து கேள்வி கேட்கிறதுக்கு பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு சொல்றாரு. இப்ப இந்த அளவிற்கான ஒரு மக்கள் தலைவர் கிடைத்துள்ளது மிகப்பெரிய அளவுல ஒரு மிகப்பெரிய வரமா தான் பார்க்கப்படுது. ஏன்னா மோடிக்கு எப்படி கடவுள் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்காரோ அந்த போல இங்க இருக்கக்கூடிய மக்கள் கொடுக்கக்கூடிய மெசேஜை எல்லாம் போய் நாடாளுமன்றத்தில் கடத்துபவராக ராகுல் காந்தி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த அளவிற்கு ராகுல் காந்தியினுடைய பேச்சு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப தொடர் முயற்சியின் காரணமா தான் இந்தியா கூட்டணியினுடைய இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு சீட் அப்படின்ற வெற்றியின் காரணமா தான் இவ்வளவு தூரம் முடிஞ்சிருக்கு. என்ன சொன்னாங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டை பிடிச்சி என்ன பண்ண போகுது இந்தியா கூட்டணி அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு அப்படின்ற ஒரு பெரும்பான்மையான ஒரு எதிர்கட்சியாக இருந்ததின் காரணமா தான் இப்ப மோடி அவர்கள் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்காரு. இதே நிலை நீடித்தால் மிகப்பெரிய அளவுல மோடி அரசாங்கம் கவிழ்வதற்கான வாய்ப்பு கூட இருந்து கொண்டிருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே உண்மையாக நிரூபிக்கப்பட்டவை. அப்ப இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கும் பொழுது எப்படி ஒரு அரசு தொடராக பயணிக்க முடியும்? போன தடவை நீங்க வந்து மெஜாரிட்டியில இருந்தீங்க, ஆனா இந்த தடவை கூட்டணியில் இருக்கீங்க அப்படின்றதான் அவருடைய குற்றச்சாட்டு. அப்ப இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில உங்களுக்கு வந்து வரவேற்பு இருந்தா தானே கூட்டணி கட்சிகள் இருக்கும். அப்படி இல்லாத சமயத்துல கவிழ்ந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. உங்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருந்து கொண்டிருக்கிறது ராகுல் காந்தியினுடைய பேச்சு குறித்து அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.